அந்த ஆள் கிளீன் இந்தியா கிளீன் இந்தியான்னு போட்டு அவங்க பண்ண நாடகம் தெரியுமில்ல. இப்போ அவர் தான் கூட்டி வந்து, வாப்பா கிளீன் இந்தியா பாய்ஸ் இங்கே வாங்க, எங்கள் அம்மா அப்பாலாம் அப்படி உட்காந்து தெருவில் கிடக்குறாங்க இங்கே வாங்க. இந்த பாருங்க வருவாங்க, சாக்கில் கொண்டு வருவாங்க, மூட்டை அவங்களே எடுத்துகிட்டு வருவாங்க. நீங்கள்லாம் பாருங்களேன், காட்சியை கொண்டு வருவாங்க. This place okay, camera எல்லாம் ஓகே ஓகே கொட்டுவாங்க. கொட்டினோடனே எல்லாம் டச்சப் எல்லாம் முடிஞ்சோடனே அந்த கூட்டுற பெருக்கிறத வச்சுக்கிட்டு okay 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 clean India high. அது படம் காந்தி கண்ணாடி ஒன்று போட்டு கீழே ரெண்டு இந்தியில் எழுதிடுவாங்க. என்ன கர்மாந்திரம் ஒன்றும் புரியாது. என்னடா கிளீன் இந்தியா கிளீன் இந்தியா கிளீனா இருக்காடா அண்ணன், இந்த கண்ணாடியை போட்டு பார்த்தீங்கன்னா தானே கிளீனா இருக்கா இல்லையான்னு தெரியும். ஐயோ, இந்த பயல்களை பார்த்தா அவன் உலகத்துல உலகத்திலேயே உலகத்திலே அதிகமாக குப்பை இருக்கிற நாடு இந்தியா. இந்தியாவின் நிலப்பரப்பு எவ்வளவு பெருசு, அந்த அளவிற்கு கடலுக்குள்ள குப்பை கிடக்கு. மீனின் எண்ணிக்கையை விட உள்ள இருக்கிற பாலித்தீன் பிளாஸ்டிக் எண்ணிக்கை அதிகம். செத்து கரை ஒதுங்கின ஒரு மீனை அறுத்த வகுத்துக்குள்ள நாற்பது நாற்பத்தி ரெண்டு கிலோ பாலிஸ்டிக் அந்த பிளாஸ்டிக் பாலித்தீன் இருக்கு. செத்து போற மாடு, செத்து போற யானை எல்லாவற்றையும் வைத்த கீறி பார்த்தா நாற்பது ஐம்பது கிலோ பிளாஸ்டிக் இருக்கு. எதை பற்றியுமே கவலை கிடையாது இவங்களுக்கு. குப்பை மேலாண்மை என்று தெரியாத குப்பைகள்கிட்ட போய் நீ நாட்டை கொடுத்துட்ட. ஒரு சின்ன நாடு சிங்கப்பூர், தட்டி பாடுறா காணொலியில எப்படி இந்த குப்பையை எப்படி எடுக்கிறான்னு பாடுறா. மக்கும் குப்பை மக்காத குப்பையை எப்படி பிரித்து எடுக்கிறான்னு பாடுறா. மற்ற நாடுகள்லாம் கொஞ்சம் பாரு, கோடிக்கணக்கான ரூபாய் வருதுடா அந்த இந்த குப்பையிலிருந்து லட்சக்கணக்கான கோடியை ஈட்டுறான்டா குப்பையை மறுசுழற்சி பண்ணி வைத்து கருப்பு. இதை வைத்துக்கொண்டு திரும்ப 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 பூமிக்கு எந்த பாதிப்பும் இல்லாத இந்த குப்பையை அப்படியே மறுசுழற்சி பண்ணியிருந்தால் இவ்வளவு பாதிப்பு வந்திருக்காது. ஒரு அடி ஒரு அடி உயரமுள்ள தாள் இருக்குல்ல, தாள், செய்தித்தாள், இந்த ஒரு அடி உயரமுள்ள தாளை நீ அப்படியே மறுசுழற்சிக்கு கடைக்கு கொடுத்துட்டீங்கன்னா ஏழு அடி உயரமுள்ள ஒரு மரம் பாதுகாக்கப்படுதுங்கிறார் நம்ம அப்பா நம்மால் வர வரும்.
ஒரு அடி உயரம் இவ்வளவு, இதுல இருந்து இவ்வளவு அடுக்கி வச்சிருக்க செய்தித்தாள், தினத்தந்தியோ தினகரனோ தின ஏதோ ஒன்று, தினமணியோ மாலை மலரோ மாலை முரசோ அல்லது எந்த ஒரு தாள் நீ எழுதுகிற தாளை இவ்வளவு கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம மறு சுழற்சிக்கு போயிடுச்சுன்னா ஏழு அடி உயரம் உள்ள ஒரு மரம் பாதுகாக்கப்படுதுன்ட்டு. அப்ப இவ்வளவு குப்பைகளை நீ இதே நகர ஆர்கே நகரிலே, நகருக்கு பேர் எழில் நகர், நூறு ஏக்கரில் குப்பை கிடங்கு இருக்கு. எப்பவுமே புகஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா பாலித்தீன் கொஞ்சம் வெயில் அடிச்சாலே டக்குன்னு பத்திக்கிறோம் பத்திக்கிறோம் பத்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த நச்சு புகை காற்றில் கலந்து வரும்போது நம் மக்களுக்கு நுரையீரல் தொற்று, புற்று, கண்ணெரிச்சல், தோல் நோய் எல்லாம் வரும். அது ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு தெரியாது. அப்ப திடக்கழிவு மேலாண்மை என்ற ஒன்றே இந்த நாட்டில் கிடையாது. அதை பற்றி அறிவு இருந்தால் பத்து நாளாக மக்களை வீதியில் உட்கார்ந்து போராடுற நிலைக்கு இந்த அதிகாரம் தள்ளி இருக்கும்னு நினைக்கிறியா நீ? தள்ளி இருக்கும்னு நினைக்கிறியா? எவ்வளவோ பணம் இழக்கிறார்கள். ஏய், இந்த கடற்கரையில் கட்டியிருக்க சமாதிக்கு எவ்வளவு கோடி சொல்லு? குறைஞ்சது இருநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணியிருப்பாங்கல்ல சமாதிக்கு. இங்க இருக்கிற மருத்துவமனையிலே மருத்துவர்கள் இல்லை, தரம் இல்லை, ஒன்றும் இல்லை. அங்கே கூர் நோக்கு தொலை நோக்குன்னு மீனம்பாக்கத்துக்கிட்ட ஒரு இரநூறு முந்நூறு கோடியை போட்டு ஒரு மருத்துவமனை. இங்கே இருக்கிற அண்ணா நூலகத்தில் ஒரு வயல் உட்காந்து படிக்கிறது இல்லை. நூலகம் நூலகம் எப்படி இருக்கலாம் சொல்லுங்க? நூலகம் எப்படி இருக்கலாம்? என்ன இந்த கன்னிமாரா நூலகம் கட்டினது இரநூத்தம்பது கோடியிலடா கட்டி வச்சிருந்தா படிக்கிறதுக்கு பல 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 பலன்னு கண்ணாடி இருந்தால் தான் உள்ள உட்காந்து படிப்பியாப்பா? பிள்ளைய உட்காந்து படிக்கிற பள்ளிக்கூடம் ஒன்றும் இல்லை. மேற்கூரை இல்லாமல் முந்நூறு பிள்ளைகள் மரத்துல நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கு. நூலகம் கட்டு, ஒரு மூணு கோடி நாலு கோடி அஞ்சு கோடியில கட்டு, இரநூறு கோடி. இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை, அது கலைஞரின் உரிமை தொகை. அவருக்கு என்னதுல உரிமை இருக்குது? என்ன உரிமை இருக்குது? ஒரு ஐம்பதனாயிரம் ஏக்கர் நிலம் வச்சிருந்தா அப்படியே அப்படியே வித்து விட்டு அந்த ரூபாயை வந்து வங்கியில போட்டு கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்கு கலைஞர் காப்பீட்டு திட்டம், அது அம்மா காப்பீட்டு வீடு, அம்மா காப்பீட்டு திட்டம். ஒண்ணுதான். ஒரு நாள் இந்த குப்பையை அள்ளிக்கிட்டு போறாங்க பாரு, இந்த குப்பையோட குப்பையில அவங்க அள்ளி உள்ள போட்டு ஏத்திக்கிட்டு போற ஒரு காலத்தை நம்ம உருவாக்கணும்டா. அப்படியே இப்ப தாண்டா உண்மையிலேயே நாடு தூய்மையாகுது. போங்கடா போங்கடான்னு அனுப்பணும்.
அந்த உரிமை தொகைக்கு எவ்வளவு வருது? ஆயிரம் கோடிக்கு மேல. புதுமை பெண் திட்டத்துக்கு ஐநூறு கோடிக்கு மேல, தொள்ளாயிரத்தி பத்து கோடியே நம்ம வருது. பிறகு மாணவர்களுக்கு கொடுக்கறதுல த தமிழ் மகனுக்கு வந்து நானூற்றி ஐம்பது கோடியோ தொண்ணூறு கோடியோ வருது. இதில் எல்லாம் மொத்தமாக பார்த்தா ஒரு ஆண்டுக்கு இருபத்தி நாலு கோடி வருது. இருபத்தி நாலாயிரம் கோடி வருது. இருபத்தி நாலாயிரம் கோடினா பன்னெண்டாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு வருது. அப்போ ரெண்டு ஆண்டுக்கு, இந்த ரெண்டு ஆண்டுகளில் இருபத்தி நாலாயிரம் கோடியை இந்த அரசு இழக்குது. யார் கேட்டா எனக்கு படிக்க போகும்போது காசு ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு எந்த தங்கை கேட்டா? அந்த தங்கைக்கு மூன்று ஆண்டு கொடுப்பேன், ஆயிரம் ஆயிரம் மாசம். படித்து நிறுத்தி விட்டால் ஆயிரம் ரூபா கொடுப்பியா? கொடுக்க மாட்டேன். படித்து நிறுத்தினால் வேலை கொடுப்பியா? அதுதான் முக்கியம். அப்ப படிக்க போகும்போது ஆயிரம் ரூபா கொடுக்குற, படித்து நின்னா வேலை கொடுக்க மாட்டேன். அங்க நிரந்தர வறுமை வருது. இப்ப இதுல இழக்கிற இருபத்தி நாலாயிரம் கோடி, ரெண்டு ஆண்டுக்கு இருபத்தி நாலு இருபத்தி ஆயிரம் கோடி இழக்கிறியே, இந்த பணத்தை எப்படி ஈட்டுற? ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடனை தொற்றுச்சு இந்த நாடு. முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொல்றாரு, போக்குவரத்து துறைக்கும் மின்துறைக்கும் ஒரு லட்சம் கோடி கடன் இழப்பீடு இருக்குன்னு. ஒரு நாளைக்கு எண்பத்தி ஏழு கோடியே அதை வட்டி கட்டுறோம்னு சொல்றாரு. இதுல வந்து கடிகாரம் கொடுக்கறது, அப்புறம் செல்போன் கொடுக்கறது, பார்க்குறீங்கள, டிஃபன் கேரியர் கொடுக்குறான். டிஃபன் எங்கேருந்து வரும்? மடிக்கணின்னு கொடுக்கறது, மிக்சி கொடுக்கறது, கிரைண்டர் கொடுக்கறது, அதெல்லாம் எதை போட்டு ஆட்டுறது? உங்கள் தலையை போட்டு ஆட ஆட்டுறது, எதை போட்டு ஆட்டுறது? என்ன சர்ரா மிக்சி கிரைண்டர் கொடுக்குறியா, நாயே அதை ஈக்கிறதுக்கு கரண்ட் கொடுக்குறியாடான்னா அது இல்லை. கரண்ட் கட்டணம் ஏறிடுச்சு, மின் கட்டணம் ஏறிடுச்சு. ஒரு ஏமாற்று, ஒரு ஏமாற்று. மக்களின் ஆட்சி என்பது மக்களின் நலன் கருதி, மக்கள் ஒரு பிரச்சனைனா உடனே போய் தீர்க்கணும். இது பிரச்சனைன்னு தெரியாதா? மக்களின் பிரச்சனைன்னு தெரியாதா? வீடு தேடி அரசுன்றது, வீடு தேடி அரசு, ரோடு தேடி மக்கள். ஏன் போராடுறது? இவர் வீட்டுக்கு போயிறாரு, நம்ம ரோட்டுக்கு வந்துடுறோம். உங்களுடன் ஸ்டாலின், எங்களுடன் நிற்க மாட்டார். பத்து நாளா போராடிக்கிட்டு இருக்காங்க, அவர் நிற்க மாட்டாப்ல. அவர் அறிஞர் சாக்ரட்டீஸ் அனுப்பி விட்டுறாப்புல Sekar babu. அவர் அவர் ஏதோ பேசுறாப்புல. நம்ம பொம்பளை பிள்ளை பாவம், அது திட்டமும் மனசு வர மாட்டேங்குது. அது உங்களோட உட்கார்ந்து தேநீர் சாப்பிட்டு டாட்டா காட்டினார், பிரியாணி சாப்பிட்டார், இதை எந்த அதிகாரி செய்தார், எந்த இது பண்ண என்ன பண்ண? அவங்க தாத்தாவும் நான் வேற ஒரே மேடையில் வேற பேசிட்டோம்.
சரி, ரொம்ப பாசமாக வேற பழகி தொலைச்சிட்டோம். என்ன தேவை நடந்துருச்சு இந்த நாட்டில். அங்கே போகும்போது எப்படியாவது இந்த பிரச்சனையை சரி பண்ணுங்கிறாங்க. அவன் பாரதி பாவம் போராடி போராடி அந்த உழைக்கும் மக்களுக்கு கூட நின்று ஒரு உழைக்கும் மக்கள் உரிமை இயக்கம்னு ஒன்று வச்சு போராடிட்டு இருக்காப்புல. நமக்குன்னு நிற்கிறதுக்கு தலைமை இல்லாமல் போயிடுச்சு. தங்கச்சி சாலினி சொன்ன மாதிரி தம்பி ஆம்ஸ்ட்ராங்லாம் இருந்திருந்தா அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நின்றுப்பான். இப்போ நம்ம இத்தனை அண்ணங்க தம்பியெல்லாம் நின்றுருந்தா அப்படி கவனிக்காமல் இருக்க முடியாது. ஆம்ஸ்ட்ராங் கொலை இவங்களுக்கு தெரியாமல் நடந்துருச்சா? டேய் யாராவது சொல்லுங்கடா, இவங்களுக்கு தெரியாமல் நடந்துருச்சுன்னு சொல்றியா? ஆதி குடிகளில் தலைநகருக்குள் அந்த மக்களுக்கென்று வலிமையான தலைமைகள் உருவாகக்கூடாதுங்கிறதா அவங்களுடைய நோக்கம். இங்க எங்க நம்ம இது இருக்குது? சேப்பாக்கம் முழுமைக்கும் இருந்தது நம்ம தான். இப்போ இருக்கமா? செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்தில் இருக்கவங்களாம் யார்? ஆதி குடி. இந்த நிலத்திலேயே சென்னையிலே தமிழகத்தின் தலைநகரில் ஆதி தமிழ் குடிகள் இருக்கக்கூடாது என்பது இரண்டு பெரும் திராவிட கட்சிகளின் திட்டம். அவ்வளவரையும் திட்டமிட்டு வெளியேற்றினான். அன்னைக்கு நம்ம அதிகாரமற்ற நிலைமை, நம்ம மட்டும்தான் நின்று நின்று மக்களோட போராடணும். முடியல. தூக்கி வாழ்விடத்திலிருந்து வேற இடத்துல தூக்கி வீசி விட்டான். ஒன்றும் பண்ண முடியல. நான் திரும்ப திரும்ப கேட்டேன், இந்த இடத்தை என் மக்களுடைய வாழ்விடத்தை பறிக்கிறியே, இந்த இடத்தை யாருக்கு கொடுப்பீங்கன்னு கேட்டேன். பதிலே கிடையாது. அது உங்களுக்கு பேச்சு இல்லை, அங்க இருக்கு வீடு, போக சொல்லுங்கன்ட்டான். அப்ப இதுக்கு நம்மிடத்திலே அதிகாரம் இல்லாதனால் நம்மகிட்ட இருக்கிற கடைசி வாய்ப்பு என்பது போராடி இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்று அறிவாசனல் அம்பேத்கர் நமக்கு கற்பித்ததற்கேற்ப நாம் போராடித்தான் இந்த உரிமையை பெற்றாக வேண்டும். இப்போ தனியார் மயப்படுத்திட்டாங்க. படுத்தணும்னு என்ன ஆகும்? அவன் சொல்றதான் சம்பளம். இப்போ இருபத்தி மூணாயிரத்தை பதினாறாயிரமா குறைக்கிறான். முதல்ல இஷ்டம் இருந்தால் வேலை செய்யல, வெளியில போன்னு சொல்லுவான். அடுத்தது நம்ம வழியே இல்லைன்னு வேலை செய்யணும். அவன் உடல்நிலை சரியில்லை, ஒரு பிரசவம், ஒரு முடியல, குடும்பத்தில் யாருக்குனாலும் விடுமுறை தரமாட்டான். விடுமுறை எடுத்தால் அந்த சம்பளத்தில் குறைப்பான், பிடி பிடிப்பான், சம்பளத்தில் பிடிப்பான். அப்போ வழி இல்லாமல் என்ன பண்ணுவான்? மீறி நம்ம இப்படி போராட வரும்போது மொத்த பேரையும் பணி நீக்கம் செய்வான். அதுக்கு வேறு ஆட்களை பணி நியமனம் செய்வான். அதுக்கு தான் ஒப்பந்த கூலியாகவே வைத்துக் கொள்கிறான். பணி நிரந்தரம் செய்து விட்டால் அவனை வெளியேற்ற முடியாது. அப்போ ஒப்பந்த கூலியா எல்லாருமே ஒப்பந்த கூலிதான். துப்புரவு பணியாளர்கள் மட்டுமல்ல, போக்குவரத்து தொழிலாளர்கள் இருந்து ஆசிரியர்கள்ல இருந்து எல்லாருமே ஒப்பந்த கூலிகளாக தான் வைத்திருக்கிறார்கள். நீ கேள்வி கேட்டால் அவனை தூக்கிடுவான். இஷ்டம் இருந்தா இல்லை போப்பா.
இப்ப என்ன பண்ணுவான்? இந்த மக்களை, ஆதி குடிகள், இந்த மண்ணின் மக்களுக்கு அவர்களை உழைப்பிலிருந்து அப்படியே தூரம். முதல்ல நம்மளை உழைப்பிலிருந்து வெளியேற்றினான், நுட்பமா வெளியேற்றினான். அந்த உழைப்பின் தேவை அப்படி இருந்துச்சு. வட இந்தியனை கொண்டாந்து நிறைச்சான். இந்திய திணிச்ச நீ எதிர்த்த, இந்திக்காரனை திணிக்கிறேன்னு திணிச்சான். இப்ப ஒன்றரை கோடி பேர் இருக்கான். இப்ப ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேருக்கு ஓட்டுரிமைன்னு சொல்றான். அப்ப கிட்டத்தட்ட ரெண்டு தொகுதி அவன் கைக்கு போகுது. நல்லா கவனிச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா இந்த நிலத்தின் அதிகாரத்தையும் அரசியலை அவன் கைப்பற்றுவான். இப்ப என்ன பண்ணுவான்? நம்மளுடைய மக்களை வெளியேற்றிட்டு பீகாரி, உத்தரப்பிரதேச, குஜராத்தில் இருந்து கூலி கொண்டாந்து இறக்குவான். இதே துப்புரவு பணியில சரியா பாரு, அடுத்த ஆண்டு என் தம்பி துரசன் பையா இது ஹே கியா கியா ஹே என்னை கேட்டான்ல, வேகமாக போயிட்டு இருந்த சுங்கத்தில் காசை தம்பியை கொடுத்தாங்க. சேஞ்சு நகிகேன்னா நாங்கள் இந்தி நகிகேன்ட்டு போயிட்டே இருந்துட்டோம். கேஷ் நகிகே. அந்த லீலா பேலஸா அதுக்கு போனேன் ஒருத்தரை சந்திக்க. முதல்ல போனேன், நம்மால் அண்ணா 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 வணக்கண்ணா, வண்டி எப்படி இப்படி விட்டுருங்கண்ணா, இங்கே விட்டுருங்கண்ணா அப்படின்னா. ரெண்டு மாதம் விட்டு போனேன். காடி கரகேன்னா. ஏ யாரா இது போன மாதம் நின்று இருந்தவன் ஆளுங்கடாண்ணா கேகே அப்படின்னா. சரிதான், புரியுதா? இதே நிலை நீ நடக்கும். இப்போ நம்ம வெண்ணிலா பாட்டு போட்டாங்கல்ல, ஏ குப்பை அள்ளுறதுன்னு, இந்த பாட்டு கொஞ்சம் ஆறு மாதம் கழிச்சு ஹிந்தியில் மெஹேன்னு பாடும். நீ மாசமா நீ சிக்கிக்கிட்ட நீ என்ன சொல்கிறான்னு தெரியாது, ஏதோ குப்பையில் கூப்பிட்டானா இல்லை என்னன்னு தெரியாமல் நீ பாட்டு கிடக்க வேண்டியதான். அதனால கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கிற நம்ம தங்கைகளுக்கும் தாய்களுக்கும் நம்மகிட்ட என்ன பதில் இருக்கு? ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு முடிவு தான். அதிகாரம் மிக வலிமையானது. அண்ணல் அம்பேத்கர் நமக்கு கற்பித்தது. அந்த அதிகாரத்தை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. நமக்கான களமும் காலமும் உருவாகி வருகிறது. முதல்வரே சொல்றார் சட்டசபையில், மூன்றாண்டு கால கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு நாங்கள் போராட அனுமதி கொடுத்திருக்கிறோம் என்று சொல்றார். அதில் பெருமைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஒரு லட்சம் போராட்டங்களை, ஒரு லட்சம் பிரச்சனைகளை நம் மக்களுக்குள் அவர்கள் திணித்திருக்கிறார்கள், கையளித்திருக்கிறார்கள். அதில் ஒன்று இது. என் அன்பு மக்களிடத்தில் நான் கெஞ்சி மன்றாடி கைகூப்பி கும்பிட்டு கேட்டுக்கொள்வது, இப்போது இருக்கிற கோபத்தை மட்டும் ஒரு துளியளவும் குறைய விடாமல் நீங்கள் வாக்கு செலுத்துகிற வரை வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அன்பு மகனினுடைய வேண்டுகோள். அந்த கோபத்தை ஆற விட்டீர்கள் என்றால் நமக்கான அந்த இழிநிலை எப்போதும் மாறாது என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அவன் பயப்படணும். போராடுகிற உழவன், போராடுகிற நெசவாளன், போராடுகிற மாணவன் மீனவன், போராடுகிற துப்புரவு பணியாளன் நமக்கு எதிராக இந்த தேர்தலிலே வாக்கு செலுத்துவான் என்ற நிலை உருவானால் இந்த பிரச்சனையை கவனத்தில் எடுப்பான், கையில் எடுப்பான், தீர்வு காண வேண்டும் என்று துடிப்பான். இது இல்லை என்றால் பொருள்படுத்த மாட்டான். இப்ப நம்மெல்லாம் பிரச்சனை தான் அவன் வட இந்திய ஓட்டர்ஸை கொண்டு வரான். இப்ப வட இந்திய ஓட்டர்ஸ் ஒரு தப்பு இல்லையே. ஒருத்தர் எழுதுறானே, இந்த வட இந்திய ஓட்டை எப்படி பெறுவது என்று திமுக சிந்திக்க வேண்டும். நான் ஈரோடு கிழக்கில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற தொழிற்சாலைகளை வேலை செய்கிற வட இந்தியர்கள் அந்தந்த கட்சி ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், அந்த மாவட்ட செயலாளர்களை பார்த்து, எங்ககிட்ட ஒரு ஐநூறு ஓட்டு இருக்கு, நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க, நாங்கள் உங்களுக்கு போடுறோம் என்று அவன் நம்மக்கிட்ட ஐநூறு ஓட்டு இருக்கு, எவ்வளோ காசு கொடுக்குறீங்க, உங்களுக்கு போடுறோம்னு வந்து பேரம் பேசுகிறான். என்கிட்டேன்னு பேசுகிறாப்புல. யார் பேசுகிறா? இந்த ஆட்சியாளர்கள் கட்சியில் இருக்கிற ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் என்கிட்ட பேசுகிறான். இப்படி பேசுகிறான்னே அப்படின்னு எழுதி வச்சுக்க. இன்னைக்கு நமது மக்கள் வீதியில் இருக்கிறது போல நாம் எல்லோரும் ஒரு நாள் வீதியில் உட்கார்ற காலத்தை இவன் உருவாக்குவான். இந்த திராவிட ஆட்சியில் இருந்ததுன்னா முழுக்க முழுக்க நம்மளை தெருவில் தூக்கி போடுவான். ஏய், சொந்த நாட்டு குடிகளை கமிஷன் வாங்கிட்டு தெருவில் தூக்கி போட்டான்டா. கமிஷன். ஒரு முதலாளி ராம்கிங்கிற நிறுவனம் யாரு? யார் அவரு? சென்னையை தூய்மையாக வைத்துக் கொள்ளணும்னா அவன் எங்கேயும் கோயிலில் நேர்ந்துக்கிட்டானா? நான் உங்கள் மாநிலத்தை, உங்கள் நகரத்தை சுத்தம் பண்ணி தரேன்னு சொல்லு. எனவே நம்மளால் முடிந்தது பசியோடு உறக்கத்தை தொலைத்து வீதியிலே இருக்கிற நம் மக்களுக்கு உணர்வோடு அவர்களுக்கு அருகிலே அமர்ந்து அவர்களுக்கு உறுதுணையாக நிற்பதை மட்டும்தான் இப்போது செய்ய முடியும். அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நியாயமான கோரிக்கையை வைத்து தனியார் மயமாக்குவதை நிறுத்த வேண்டும். எல்லாவற்றையும் தனியார் மயமாக்குவது என்பதை ஏற்க முடியாது. பன்னெடுங்காலமாக ஏறக்குறைய கால் நூற்றாண்டுக்கு மேலாக பணி செய்து வந்த நம் தூய்மை பணியாளர்களை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து அவர்களுக்கு அவர்களை ஒப்பந்த குடிகளாக்கி வெளியேற்றி விடுவார்.
தனியாருக்கு கொடுத்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய முடியாதா? இதில் கொள்கை முடிவு என்று அரசு சொல்வது எவ்வளவு பெரிய ஏமாற்று. கொள்கை முடிவா கொள்ளை முடிவா? இது எப்படி? இது மக்களை குடிப்ப வை குடிக்க வைப்பதில் டாஸ்மார்க்கில் அரசு கொள்கை முடிவு எடுக்குது, கடையை மூட முடியாது என்று. மக்களின் வாழ்க்கையை பறிக்கிற, வாழ்வாதாரத்தை பறிக்கிற, பாதிக்கிற ஒன்றை அரசு கொள்கை முடிவுன்னு சொல்லுது. எப்படி? ஒரு முதலாளி ஒப்பந்தம் எடுக்கிற ஒரு முதலாளி வாழ இத்தனை ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் நலனை குப்பையாக்குகிறது. இதை ஏற்க முடியாது. தொடர்ந்து நாங்கள் எதிர்த்து போராடுவோம். என் மக்கள் களத்தை விட்டு வெளியேறினாலும் இந்த கோரிக்கை வைத்து நாங்கள் நாம் தமிழர் பிள்ளைகள் தொடர்ந்து களத்திலே நிற்போம். நீங்கள் இந்த தனியார் ஒப்பந்தத்தை ரத்து செய்த மக்களுக்கு பணி நிரந்தரம் கொடுத்து செய்யவில்லை என்றால் ஒரு நாள் தமிழ் தேசிய அரசு, நாம் தமிழர் அரசு மலரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தை முன்வைத்து களத்திலே நிற்கிற பிள்ளைகள் உறுதியாக நாங்கள் வென்று முடிப்போம். அன்றைய மக்களின் துயர் துடைப்போம், கண்ணீர் துடைப்போம். இந்த உறுதியை பசியோடு போராடி கொண்டிருக்கிற எனது அன்பு சொந்தங்களுக்கு இந்த மகன் கொடுக்கிறேன். அரசு இந்த கோரிக்கையை ஏற்கவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் களத்திற்கு வந்து என் மக்களோடு நின்று கோரிக்கை நிறைவேறும் வரை போராடுவோம் என்கிற உறுதியை அளிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.